ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிரான எங்கள் தோல்விக்கு இதுதான் காரணம், இவர் தாங்க காரணம், நான் பயிற்சியாளர் பதவியிலேருந்து விலகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலாந்து அணியின் தலைமை பயிற்சியாளரான பிராண்டன் மெக்கலம் பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா எதிரான தோல்வி குறித்தும் அது மட்டும் இல்லாமல் அவரோட தலைமை பயிற்சியாளர் பதவி குறித்து சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நேற்று நடந்த போட்டியில் சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு ஆப்போசிட்டாக படு தோல்வி அடைஞ்சிச்சின்னு சொல்லலாம் இங்கிலாந்து. இந்த சாம்பியன் ட்ராஃபியில் ஒரு போட்டி கூட ஜெயிக்கல. அது குறித்து என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இங்கிலாந்து அணி நிறைய திறமை வாய்ந்த வீரர்கள் இருக்காங்க, ஆனால் அத்தை கேமில் எக்ஸிக்யூட் பண்ண மாட்டாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கண்டிப்பாக ஜோஸ் பட்லர் கேப்டன் பதவியிலேருந்து விலகி இருக்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியப்படுத்துது. அவர் நல்ல வீரர், நல்ல கேப்டன் கூட. கொஞ்சம் ஃபார்மில் இல்லாத டீம் இருக்கிறதுனால தான் அவர் ஏன் கேப்டன் பதவியிலிருந்து தூக்குனாங்க தெரியல. இதேமாரி போனால் நான் கூட பதவி தான் விலகணும் போல இருக்குது. அந்தளவுக்கு ஒரு மோசமான கிரிக்கெட் விளையாடிட்டு வந்துட்டு இருக்காங்க இங்கிலாந்து அணி. ஜோ ரூட் மட்டும்தான் தனியாளாக பேட்டிங்கில் அவரோட பர்ஃபார்மன்ஸ் காமிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. மற்றபடி யாரும் சொல்கிற அளவுக்கு விளையாடல. கண்டிப்பாக அவரை போல் விளையாடினா மட்டும்தான் இங்கிலாந்து அணி ஜெயிக்க முடியும். இந்த சீரீஸ் நாங்கள் மறக்க வேண்டிய சீரீஸ். இந்த சாம்பியன் ட்ராஃபி நாங்கள் ஜெயிக்கணும் தான் வந்தோம். பட் இந்த அளவுக்கு ஒரு மோசமான எண்டு எங்களுக்கு முடியும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. சவுத் ஆப்பிரிக்கா அன்றைக்கி நான் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். அவங்க செமிஃபைனலுக்கு போயிருக்காங்க, கண்டிப்பாக கோப்பை வெல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிராண்டன் மெக்கலம் பார்த்தீங்கன்னா சூப்பராக பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்கிறார், சவுத் ஆப்பிரிக்கா வெற்றி பெறத்துக்கு கூட வாய்ப்பு இருக்குதா பேசியிருக்காரு. ஆமாங்க, இங்கிலாந்து அணி ஒரு மோசமான ஒரு கிரிக்கெட் தான் விளையாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த சாம்பியன் டிராஃபிக்கு முன்னே ஒரு மூணு ஓடிஐ போட்டி நம்ம நாட்டில் விளையாடினாங்க, மூணுமே தோத்தாங்க, ஒயிட் வாஷ் ஆனாங்க. அதை தொடர்ந்து அப்புறம் இந்த சாம்பியன் ட்ராஃபி வந்தோம், இதெல்லாம் நாங்கள் ஜெயிப்போம் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. இதுலேயே மூணு போட்டி தொடர்ந்து தோற்று ஒரு மோசமான தொடர்ந்து ஒரு ஆறு ஏழு ஓடிஐ தொடர்ந்து தோற்றுருக்காங்க. இது ஒரு ஒரு பெரிய டீமுக்கு ஒரு அடையாளம் இல்லைங்க. ஏன்னா சின்ன டீம் ஆப்கானிஸ்தான், ஆப்கானிஸ்தானுக்கு இப்போ சொல்ல முடியாது, நேபாள், பங்களாதேஷ் அந்த மாதிரி டீம் தோற்றா கூட பரவாயில்ல. ஒரு இங்கிலாந்து அணி இந்த மாதிரி ஆடுறது ரொம்ப அசிங்கமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, இருந்தாலும் நம்ம சவுத் ஆப்பிரிக்கா அணி சரியான பர்ஃபார்மன்ஸுங்க, ஒரு போட்டி கூட தோக்கலை, கண்டிப்பாக நல்ல ஒரு ஃபார்மோட வராங்க. எனக்கு என்னமோ தோணுது இந்தியா வாச சவுத் ஆப்பிரிக்கா மீண்டும் ஃப ஃபைனல் போயிட்டு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் மாரி நம்மள அடிச்சிருவாங்களோ சொல்லிட்டு பயமாக இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு சவுத் ஆப்பிரிக்கா அணி செமையான இருக்குங்க. பேட்டிங், போலிங் சொல்லிட்டு ஃபீல்டிங் சொல்லிட்டு சூப்பராக இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாங்க. இன்றைக்கி இந்தியா வாசஸ் நியூசிலாந்து நம்மளுக்கு லாஸ்ட் இந்த லீக்ல லாஸ்ட் ஓடிஐ போட்டி விளையாடுறோம். இது ஜெயிச்சால் தோத்தோம் நம்ம குவாலிஃபை டு செமி. பட் ஜெயிச்சா சவுத் ஆப்பிரிக்காவோட, தோத்தா ஆஸ்திரேலியா கூட, அந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலை மாற்றிட்டு இருக்கோம். நம்ம ஜெயிச்சுட்டு சவுத் ஆப்பிரிக்கா கிட்ட ஆடுறதே பெரிய விஷயம்னு வச்சுக்கலாம். இந்த இங்கிலாந்து, இந்தியா சாரி ஆஸ்திரேலியா கிட்ட மட்டும் மோதினா நம்மளை செமிலே போட்டுருவாங்க போல இருக்குது. ஓகே, பொறுத்து வந்து பார்க்கலாங்க. இன்றைக்கி ரிசல்ட் வச்சு தான் செமிஃபைனல் யார்கிட்ட மோத போகிறோன்னு சொல்லிட்டு தீர்மானிக்க முடியும். நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணி யார் கூட செமிஃபைனல் விளையாடினா நல்லாயிருக்கும், உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.